கடல்ல கலக்காத ஒரே ஆறு வைகை ஆறு. ஆறுனா கடல்ல போய் கலக்கணும்ல, எல்லாரும் கடல்ல போய் கலக்கும். ஆனா வைகை ஆறு கடல்ல கலக்காது.
வைகை ஆறுன்னா கடலை பார்க்கல, வாசுதேவர் மகன் கடலாச்சு. வணக்கம், Theevu meenavan. மக்களே, இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான உண்மையான வீடியோ ஒன்று பார்க்க போகிறோம். அது என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வைகை ஆறு வந்து கடலில் கலக்காது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறாங்க. எனக்கு ஒரு சந்தேகம், எப்படி ராமநாதபுரம் மாவட்டம் ஆற்றங்கரை அப்படிங்கிற ஒரு அழகிய கிராமத்தில் வந்து இந்த வைகை ஆறு கலக்குது கடலில், அப்போ எப்படி இது கலக்காதுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு சந்தேகத்தோடு கிளம்பணும். வாங்க, வைகை ஆறு கடலில் கலக்குதா கலக்கலையா அப்படிங்கிறத உங்களுக்கு நான் வீடியோவில் காட்டுறேன். மக்களை, இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக பரமக்குடி மேம்பாலத்தில் நிற்கிறோம் பாருங்க. இது எந்த ஊர், என்ன அணை அப்படிங்கிறத இங்கே உள்ளவங்கள்ட்டே நம்ம கேட்போம். அண்ணா, இது எந்த ஊர், இது என்ன, இந்த அணைக்கு பேர் என்னண்ணே, இந்த ஆற்றுக்கு பேர்?
இது பரமக்குடி வைகை அணை. இதே நேராக கடலில் போய் கலக்கிறது.
இப்போ இந்த வைகை தண்ணி பரமக்குடிக்கு வரக்கூடிய அந்த வழித்தடத்தில் தான் கரெக்டாக இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன். மானாமதுரை, மதுரை மானாமதுரை, அதுக்கடுத்து இப்போ பரமக்குடி. இப்போ நம்ம நிற்கிற பகுதி வந்து பரமக்குடி. இது என்ன பாலம்? மேம்பாலமா இல்லை பரமக்குடி மேம்பாலத்தில் நிற்கிறேன் இப்போ கரெக்டாக.
மேம்பாலம் தான்.
இந்த தண்ணியில் உள்ள மீனை பாருங்களேன். நமக்கு எங்கேயாட்டும் மீனை பார்த்த உடனே ஒரு இழு இழுத்துரும்.
இந்த பொட்டல்லையும் நிற்கிது பாருங்க.
இந்த பாருங்க, இவ்வளோ பொட்டலையும் இவ்வளோ ராகத்தா எனக்குன்னே நான் வாட்டில் இருக்கா பாருங்க.
அசால்ட்டாக தூக்கிட்டு போயிடுவாங்கல்ல.
இது என்ன மீன் உங்களுக்கு தெரிஞ்சுங்கன்னா கமாண்டில் சொல்லுங்கள் பார்ப்போம். இப்போ அப்படியே நம்ம அந்த சைடு காட்டுறேன் பாருங்க.
அது யமுனேஸ்வரம்.
இப்போ மதுரையிலேருந்து மானாமதுரை வழியாக பரமக்குடி வந்திருக்கு. இப்போ பரமக்குடி மேம்பாலத்தில் தான் இப்போ நின்று உங்களுக்கு நான் காட்டுறேன். அடுத்ததாக இங்கேருந்து நம்ம எங்கே போகணும் அப்படின்னு சொன்னால் ராம்நாடு போகணும். ராம்நாட்டில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள ஆற்றங்கரை அப்படிங்கிற பாலத்துக்கு நம்ம போகணும். அதுக்கு பேர் வந்து நரிப்பாலம்.
மக்களே, இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
இதுதான் ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள நதிப்பாலம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த அதாவது பரமக்குடியிலிருந்து ஓடி வர்ற இந்த வைகையாத்து தண்ணி இந்த நதிப்பாலத்து வழியாக அடுத்ததாக எங்கே போக போகுது அப்படின்னா ஆற்றங்கரை அப்படிங்கிற ஒரு அழகிய கிராமத்துக்கு தான் போக போகுது. இப்போ நம்மளும் அங்கே போக போகிறோம்.
இது மதுரையிலிருந்து வரக்கூடிய பகுதி. இது அப்படியே ஆத்தாங்கரைக்கு இந்த தண்ணி போகக்கூடிய பகுதி.
ஆறு போகிற போக்கிலேயே அப்படியே நேராக இப்போ ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள ஆத்தங்கரை அப்படிங்கிற அழகிய சூப்பர் கிராமத்துக்கு நம்ம போக போகிறோம். அந்த எழில் கொஞ்சம் கிராமத்துக்கு போகிற வழியை பாருங்கள். இப்போ கடலோர பாதுகாப்பு குழுமம் கடற்கரை காவல் நிலையம் ஆற்றங்கரை உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வாங்க போவோம்.
மக்களே, இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பாருங்க, இதுதான் ஆற்றாங்கரை. இங்கே வந்து தொழில் என்ன தொழில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே எல்லாமே மீன்பிடி தொழில் தான். இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பாருங்க, இதுதான் அந்த ஆறும் கடலும் ஒன்றா கலந்து கிடக்கக்கூடிய இடம். இதில் வந்து இந்த படகுகளை வந்து போட்டுக்கிருப்பாங்க. அதாவது எப்படின்னா, இயற்கை சீற்றங்கள், கடல் வேகம் அது வந்து இந்த இடத்துக்குள்ளே அதிகமான ஒரு தாக்கத்தை உண்டு பண்ணாது. அதனால் இதுகளில் எல்லா மீனவர்களுமே அவங்களுடைய படகுகளை அங்கே போட்டிருக்காங்க. இங்கே வந்து பெரும்பான்மையான தொழில் வந்து மீன்பிடி தொழில் தான். இங்கே உள்ள மக்கள் எல்லா மதத்தில் உள்ள மக்களுமே இங்கே இருக்கிறாங்க. எல்லாம் தாயா பிள்ளையா பழகக்கூடிய ஒரு ஒற்றுமையான கிராமத்தை தான் நம்ம பார்த்தோம். இப்போ நம்ம கரெக்டாக அந்த ஆற்றுப்படுகை வெளியவே நேரவே இப்போ நம்ம ஆறும் கடலும் சந்திக்கக்கூடிய இடத்துக்கு தான் இப்போ நம்ம போய்கிட்டே இருக்கிறோம். இப்போ வந்து ஆறும் கடலும் சந்திக்கக்கூடிய அழகான சூப்பர் பிளேஸில் போய் நின்றுக்கிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன் எப்படி அது கலக்குது அப்படின்னு பாருங்கள்.
இப்போ நம்ம இந்த பக்கம் பார்க்குற மாதிரிங்க, இது வந்து வைகை ஆற்று தண்ணி. அப்படியே நான் நிற்கிற இடத்துல இருந்து என் வலது பக்கம் பார்த்தீங்கன்னா இது வந்து கடல் தெரியுதா? இப்போ நம்ம இந்த தண்ணியை வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்க போறோம். இதுதான் வைகை ஆற்று தண்ணி. இது எங்கேருந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இருக்கு பாருங்க பாதை, அந்த இருக்கா ஆத்தாங்கரை. இந்த ஊருக்கு பேர் வந்து ஆத்தாங்கரை. ஆத்தாங்கரை பள்ளிவாசல் அந்த இருக்கு பாருங்க. இதுதான் அந்த ஆத்தாங்கரை பள்ளிவாசல். பள்ளிவாசல் மினார் தெரியுதா? இதுதான் ஆத்தாங்கரையுடைய இதுதான் ஆத்தாங்கரையினுடைய பள்ளிவாசல். பள்ளிவாசல்ல இருந்து அப்படியே பாருங்க நேர கடற்கரை. யாராட்டும் நீங்க இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஆத்தாங்கரை இந்த ஊர் தெரியும் அப்படின்னு சொன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. நீங்க இது ஆத்தாங்கரையா இல்லையா அப்படின்னு சொல்லி. இப்போ நீங்க நல்லா கரெக்டா இந்த ஆறு ஓடி வந்து இந்த இடத்துல சுற்றி நிற்கிற அதை பாக்குறீங்க. இப்போ நம்ம போய் இந்த தண்ணியை டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். நம்ம நீவாடு ஓடுறதை பொறுத்து தண்ணி மாறும். இந்த தண்ணியை குடிச்சு டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். இந்த தண்ணி உப்பு கறிக்கு. இப்போ நம்ம கடல் தண்ணி உள்ளே வந்து அந்த நீவாடு இப்படி அடிச்சிச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் கடல் தண்ணி உள்ளே ஓடி வரும். என்ன இப்போ நம்ம அந்த சைடு போய் நம்ம பார்ப்போம் வாங்க.
மக்களை, இப்போ கரெக்டான ஸ்பாட்டுக்கு இப்போ நம்ம வந்துட்டோம். இந்த காட்டுற பாருங்க, இதுதான் கடலும் ஆறும் ஒன்றா கலக்கக்கூடிய அந்த அழகிய சூப்பரான காட்சி. இந்த பாருங்கள், இந்த காட்சியை பார்க்குறதுக்கு கண்களா காட்சியாக தெரியும். என்னென்னா, அந்த ஆறும் கடலும் ரெண்டும் ஒன்றா சங்கமிக்கிற அந்த இடத்துல அந்த அலை அடிக்குது பாருங்க, எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? இந்த பார்க்க செம்மையாக இருக்குது. நேரில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த இடத்த பார்க்கணுன்னு பெரிய பட்டியெல்லாம் ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள நரிப்பாலம் அப்படிங்கிற பாதை வழியாக வந்தீங்கன்னா இந்த ஆற்றங்கரைங்கிற அழகிய கிராமத்தில் இந்த வைகை ஆறும் கடலும் ஒன்றா கலக்கக்கூடிய இந்த அற்புதமான நிகழ்வை நீங்கள் பார்க்கலாம். நிறைய நண்பர்கள் இதை வந்து தவறாக சொல்லும்போது எங்களுக்கு வந்து ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு, என்னையா இப்படி வந்து கலக்குது, இவங்க வந்து தவறாக சொல்கிறாங்களே அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ நம்ம நேர்லேயே வந்து அந்த காட்சியை இப்போ உங்களுக்கு நான் காட்டிக்கிட்டு இருக்கேன். இதுக்கு அடுத்து இப்போ உங்களுக்கு வந்து ட்ரோன் வியூவில் வந்து இந்த சூப்பரான காட்சியை உங்களுக்கு நான் காட்டுறேன். எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த ஆறும் இந்த அழகிய கடலும் ஒன்றாக சங்கமிக்கிற காட்சி ரொம்ப பிரமாதமாக இருக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படி லைக் பண்ணிட்டு உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க, கழுகு பார்வையில் ஆற்றங்கரையில் உள்ள ஆறும் கடலும் ஒன்றா சேரக்கூடிய அந்த அழகிய காட்சியை பார்ப்போம்.
கடலுக்குள்ள போனோம். இப்போ நம்ம அதை இறங்கி டேஸ்ட் பண்ண பார்ப்போம். இது வந்து பழுக்கும். இந்த தண்ணி எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அதிகமான உப்பு இல்லை, அதிகமான நல்ல தண்ணி இல்லை, ரெண்டு கலந்துருந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தண்ணி வந்து ரெண்டு கலப்படமாக இருக்கு. கலப்படமாகிற இடத்துல எப்படி இருக்கும் அந்த மாதிரி டேஸ்ட் கொடுக்கு. கடுமையான உப்புனா கடை தண்ணி கடுமையான உப்பு கிடைக்கும், அந்த அளவுக்கு இல்லை. வைகை ஆற்று தண்ணியும் கரெக்டாக கடலில் கலக்கிற இடமும் சரிதானா அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிஞ்சவங்க கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் இந்த ஏரியாவில் உள்ளவங்க நிறைய பேர் வெளிநாடுகளில் இருப்பீங்க, அவங்களுக்கும் இந்த விஷயம் தெரியும். நம்ம மாவட்டத்தில் இந்த வைகை ஆற்று தண்ணி கடலில் கலக்கும் அப்படின்னு சொல்லி.
கடல்ல கலக்காத ஒரே ஆறு வைகை ஆறு. ஆறுனா கடல்ல போய் கலக்கணும்ல, எல்லாரும் கடல்ல போய் கலக்கும். ஆனா வைகை ஆறு கடல்ல கலக்காது, நிலப்பரப்புலயே முடிஞ்சு போயிடும். ரொம்ப அழகா ஒரு புலவன் பாடுனா, ஆறுகளில் நன்றி உணர்வு உள்ள ஒரே ஆறு வைகை ஆறு. ஏன்னா வைகை ஆறு தோற்றுவித்தது யாரு? மீனாட்சி சொக்கநாதர் திருமணத்தின் போது குண்டோதரன் சாப்பிட்ட பிறகு அவன் தாகத்தை தணிப்பதற்காக வைகை என்று சிவபெருமான் சொல்ல அப்படி உருவானதானே வைகை. அதனால அந்த கடலோடு நான் கலக்க மாட்டேன் என்று வைகை ஆறு வைராக்கியமாக கடலோடு கலக்காமல் இருக்கிறது. நன்றி உணர்வு உள்ள ஒரே ஆறு வைகை ஆறு.